அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். மக்களுக்கு தேவையானது என்ன அப்படி என்று ஒரு சிறப்பான ஒரு விளக்குகிறார். நீங்களே அதை பாருங்க.
இப்பெல்லாம் உங்களுக்கு யாரை பார்த்தாலும், அதுவும் எஸ்பெஷலி ஏர்லி தேர்ட்டிஸ் அண்ட் ஃபார்ட்டிஸ்ல இருக்கவங்கள பார்த்தா இவங்க கார்டியாக் அரெஸ்ட் வந்து இறந்துருவாங்களோ அப்படின்னு தோணுதா? எனக்கு தோணுதுங்களே. I am Doctor Sindhu. எனக்கு ஏன் இப்படி வியர்டா தோணுதுன்னு கேக்குறீங்களா? Because என்னை சுத்தி நடக்கிற விஷயங்கள்லாம் இதுவாதாங்க இருக்கு. ரீசெண்டா என்னோட காலேஜ் சீனியர், அவர் பேரு டாக்டர் தேவன், is such a brilliant cardiologist, such a nice human being கூட. ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி கார்டியாக் அரெஸ்ட் வந்து இறந்துட்டாரு. இன்னொரு டாக்டர், நீங்க எல்லாருமே இந்த நியூஸ் படிச்சிருப்பீங்க, டாக்டர் கிராட்லின் Roy. He's a cardiac surgeon, he's from Saveetha Medical College. Patients பார்த்துட்டு ரவுண்ட்ஸ்ல இருந்தப்போ கொலாப்ஸ் ஆகி கார்டியாக் அரெஸ்ட் வந்து இறந்துட்டாரு. இவருக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்கு, கண்டிப்பா அவங்க ஒய்ஃபும் யங்கா தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நியூஸ்லாம் பார்க்கும்போது நம்ம வீட்டுல இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் வருது இல்ல? ஸோ எல்லாரும் சொல்றாங்க இந்த டாக்டர்ஸ் யாருக்குமே பேட் ஹேபிட்ஸே இல்ல, in spite of that they got cardiac அரெஸ்ட்ன்றாங்க. So ஒன்னே ஒண்ணு நான் கேக்குறேங்க, வெறும் ஆல்கஹால் குடிக்கிறது, ஸ்மோக் பண்றது, இல்ல ப்ராசஸ் ஜங்க் ஃபுட் சாப்பிடுறது மட்டும்தான் பேட் ஹேபிட்ஸா என்ன? தன்னை பாத்துக்காம இருக்கிறது, ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸோட இருக்கிறது, டைம்க்கு சாப்பிடாம டைம்க்கு தூங்காம இருக்கிறதும் பேட் ஹேபிட் தான். ஸோ இந்த பேட் ஹேபிட்ஸ்னாலதான் இவங்க இறந்திருக்காங்க. ஸோ நீங்களும் இதே தப்பு தான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட முடிவும் இதுவா தான் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு இது ஒரு வேக்கப் காலா எடுத்துக்கோங்க. Try to manage your stress, especially your work stress. டைம்க்கு தூங்குங்க. எதுக்கு வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு லேட் நைட்லாம் வேலை செய்யறீங்க? எதுக்காக நம்ம எல்லாரும் வேலை செய்யறோம்? ஒண்ணு காசு சம்பாதிக்க, இல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல பேரு கிடைக்கும், அவார்டு கிடைக்கும், இதுக்காக தானே இதெல்லாம் கிடைக்கும். பட் இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நம்ம உயிரோட இருக்கணும்ல, யோசிங்க. அண்ட் இன்னும் ரொம்ப முக்கியமானது, உங்களுக்கு சிம்டம்ஸ் இருக்கோ இல்லையோ, தேர்ட்டி பிளஸ் ஆயிட்டீங்கனாலே ஒன்ஸ் இன் இயர் ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் செக்அப் பண்ணுங்க. காசு போனா போதுங்க. அண்ட் கார்டியாக் ஹெல்த்தை பாருங்க. முக்கியமா நீங்க பண்ண வேண்டிய test lipoprotein A, H S C R P, L D L cholesterol, apoprotein A and apoprotein B. So cardiac health எப்படி இருக்குன்னு பாருங்க. Life is just only once. At least நம்ம ஒரு அறுபது வயசு வரைக்குமாவது ஹெல்த்தியா வாழணும். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஏர்லி தேர்ட்டிஸ் அண்ட் ஃபார்ட்டிஸ்ல இருக்காங்க, எப்ப பார்த்தாலும் ஒர்க் ப்ரெஷர்னு சொல்லிட்டு சரியா தூங்காம இருக்காங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு உடனே ஷேர் பண்ணுங்க.
அன்பார்ந்த தமிழ் உறவுகளை, நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு மக்களுக்கான விழிப்புணர்வு வீடியோ தான். பார்த்தீங்கன்னா, உணவு கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது நம் பூத உடல். ஆகையால் உணவை கட்டுப்பாடுடன் எதிர்கொள்ளுவோம், அருந்துவோம். உணவை கட்டுப்பாடுடன் அருந்தினால் நிறைய நோய்கள் நாம் தவிர்க்கலாம் என்ற விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ. அதனால் சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்.